Sebastian அப்படிங்கிறதுக்கு வயசு 68. அவர் வந்து ஒரு லேண்ட் புரோக்கர். அவர் 2006 பிந்து பத்மநாபன் அப்படிங்கிற ஒரு லேடி அவங்களோட லேண்டை விற்கிறதுக்காக இவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள்கிட்ட 40 வயதுலேருந்து 60 வயது வரைக்கும் உள்ள பெண்களை தான் இவர் செலக்ட் பண்ணுவார்.
ஏதோ செஞ்சு எவ்வளோ பண்ணிடுவேன், இப்படி துரோகம் பண்ணிட்டியேடா.
எல்லாம் மேரீடு, லேண்டை விற்று கொடுக்குற மாதிரி, லேண்டு வாங்கி கொடுக்குற மாதிரி அவங்ககிட்ட நெருக்கமாக பழகி அவங்க கூடயே சுற்றி அவங்கள வீட்டுக்கெல்லாம் கூட்டு வந்து அவங்க கூட ஒரு நெருக்கமான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தும்.
துரோகம் இல்லடா, விசுவாசம்.
அந்த லேண்டை இவர் வந்து இது வாங்கிக்க வேண்டியது, பவர் ஆஃப் அட்டர்னி வாங்கி, பவர் ஆஃப் அட்டர்னி வாங்கிக்க வேண்டியது.
ஓ, இவர் பேர்ல வந்து பவர் ஆஃப் அட்டார்னி வாங்கிடுவார்.
வாங்கிட்டு இவர் வீட்டுக்கு வரவழைச்சு அந்த பிந்து பத்மநாபனை கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிட்டு வேறொருத்தரை பிந்து பத்மநாபனா நடிக்க வச்சு அவங்க மூலமாக இந்த மாதிரி இந்த பெண்மணியை கொலை செய்து எரிச்சிடுறாரு. எரிச்சு அப்புறமா புதைச்சிடுறாரு. யாரு? அந்த பிந்துவோட வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள தேடுறாங்க. காவல்துறை தேடுறப்போ அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த மனோஜ் கூட தான் இவங்க ரெண்டு பேரும் ஆட்டோவில் போவாங்க அப்படின்னு மனோஜை தேடி பார்த்தா மனோஜ் அவனும் வந்து மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சிருக்கான்.
ஓ, அவரு இறந்துடுறாரு.
ஆமாம். police பிடிச்சி இவரை கேட்குறாங்க. இவர் நான் ஒன்றும் பண்ணவே இல்லை அப்படிங்கிறார். எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. அப்புறம் police வந்து இந்த துருவி துருவி விசாரிப்பாங்க இல்லையா, இவர் பேரில் என்ன அசட்ஸ் இருக்குது, என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தா ஒரு இடத்துல 1.5 கோடி ரூபா டெபாசிட் பண்ணியிருக்காரு. சந்தேகம் வந்து அந்த மொத்த இடத்தையும் சர்ச் பண்ணுறாங்க. அந்த தோட்டம் வீடு எல்லாத்தையும் சர்ச் பண்ணால் இவர் வீட்டுக்குள்ளே பார்த்தா நிறைய இடங்களில் இரத்தக்கரைகள் வந்து சுவரில் படிஞ்சிருக்கு. இது போக ஒரு மண்டை ஓடு இருக்கு. ஆக 4 கொலைகள் பண்ணியிருக்காரு. 2006, 2012, 2020, 2024. இந்த 4 கொலைகள் இப்போ தெரியுது. ஆனால் அவர் வீட்டில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பாடி கிடைச்சிருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கேரளா பகுதியை சேர்ந்த செபாஸ்டின் என்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் சார். 68 வயசாகுது. இவர் ஒரு சீரியல் கில்லர் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பெண்களை வந்து கொலை பண்ணியிருக்காரு சார். இந்த கேஸ் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. இந்த கேஸை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த செபாஸ்டின் அப்படிங்கிறதுக்கு வயசு 68. அவர் வந்து ஒரு லேண்ட் புரோக்கர், அது அவரோட தொழில். அவர் 2006 பிந்து பத்மநாபன் அப்படிங்கிற ஒரு லேடி அவங்களோட லேண்டை விற்கிறதுக்காக இவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
ம்
உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பிந்து பத்மநாபனை வரவழைச்சு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிக்கிறார்.
ம்
வாங்கிக்கிட்டு இவர் வந்து சிலர்கிட்ட கூப்பிட்டு போகிறார், அழைச்சிட்டு போகிறார். போய் வந்து விற்கிறதுக்கு இவங்ககிட்டலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ டிரைவர், அவர் தான் இவருக்கு ரொம்ப, அவர் ஆட்டோவில் தான் இவர் போவார்.
ம்
அந்த ஆட்டோவில் அந்த பெண்மணியை கூப்பிட்டுக்கிட்டு இவங்க சுற்றி இருக்காங்க.
ம்
சுற்றி 4-5 இடங்களை காட்டியிருக்காங்க. ஒன்றும் செட்டில் ஆகலை. இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், என்ன பழக்கம், அது ரொம்ப நல்ல பழக்கம் இல்லை, கெட்ட பழக்கம்.
ம்
இது மாதிரி பெண்கள்கிட்ட 40 வயதுலேருந்து 60 வயது வரைக்கும் உள்ள பெண்களை தான் இவர் செலக்ட் பண்ணுவார். எல்லாம் மேரீடு பீப்புள், லேடிஸ்.
ம்
அவங்க வந்து ஒரு நம்பிக்கையாக ஒரு லேண்ட் புரோக்கர் விற்று கொடுப்பாரு அப்படின்னு, இவர் அவங்க வயசில் பெரியவர் இல்லையா, அதனால் இவர் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. அந்த நம்பிக்கையை வச்சு அவங்கக்கிட்ட நெருங்கி பழகி அவங்களுக்கு சாதகம் பண்ணுற மாதிரி, லேண்டை விற்று கொடுக்குற மாதிரி, லேண்டு வாங்கி கொடுக்குற மாதிரி அவங்ககிட்ட நெருக்கமாக பழகி அவங்க கூடயே சுற்றி அவங்கள வீட்டுக்கெலாம் கூப்பிட்டு வந்து அவங்க கூட ஒரு நெருக்கமான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திடுறாரு.
ம்.
நெருக்கமான பழக்கம்னா புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
ஆமாம், அதாவது அவங்க கணவன் மனைவியாக கூட இருக்கிற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறார்.
ஓ, அந்த மாதிரி.
ஆமாம்,
ஏன்னா அவங்க லேண்டு விற்க தானே சார் வராங்க.
வராங்க.
ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் கூட.
முதல்ல வரையில அப்படி வராங்க.
ஆ.
அவங்ககிட்ட அன்பாக பேசி அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி நடித்து அவங்கள பல இடங்களுக்கு கூட்டு போய் அப்புறம் தான் வீட்டுக்கு வரவழைச்சி அவங்க கூட நெருக்கத்தை ஏற்படுத்தி அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண வேண்டியது, அந்த லேண்டை இவர் வந்து இது வாங்கிக்க வேண்டியது, பவர் ஆஃப் அட்டர்னி
ஓ, இவர் பேர்ல வந்து பவர் ஆஃப் அட்டர்னி வாங்கிடுவார்.
வாங்கிக்க வேண்டியது. வாங்கிட்டு இப்போ இந்த பிந்து என்ன பண்ணுறாரு, பிந்து பத்மநாபன் கிட்ட பவர் ஆஃப் அட்டர்னி வாங்கிடுறாரு. வாங்கிட்டு இவர் வீட்டுக்கு வரவழைச்சு அந்த பிந்து பத்மநாபனை கொலை பண்ணிடுறாரு.
ஓ.
கொலை பண்ணிட்டு வேறொருத்தரை பிந்து பத்மநாபனா நடிக்க வச்சு அவங்க மூலமாக இவர் அந்த பவரை ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. இவர் பேரில்,
ஓ, அந்த லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணிடுறாரு.
தான் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வித்துறாரு.
ஓ.
இந்த லேடியே காணோம்.
ஏன்னா இதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும்ல சார். அவங்க பேரை இப்போ மாத்துறாங்கன்னா அதை எப்படி சேல் பண்ண முடியும்? இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கு.
அதாவது இப்போ சமீப காலங்களில் வந்து அன்னாரோட ஃபோட்டோ வேணும், அவங்க வரணும், ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு அவங்க வரணும், யார் பேரில் போட்டிருக்காங்களோ அவங்க வரணும், அவங்களோட ஃபோட்டோ வேணும், அவங்களோட ஐடென்டி கார்டு வேணும், அது வேணும்.
ம். ஆமாம். ம்.
இந்த 2006 இந்த சமயத்துலலாம் அந்த அளவுக்கு நெருக்கடி கிடையாது,
ஓ, அப்போ சிஸ்டம்லாம் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க.
அது கிடையாது. இப்போ அவங்க தான் பிந்து பத்மநாபன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாங்கன்னா அதுக்குள்ள ஐடென்டிட்டி ஏதாவது ஒன்று ஃபேக்காக இது ரெடி பண்ணி அவங்க வந்து அப்போல்லாம் வந்து ஆதார் கார்டு இந்த இதெல்லாம் வந்து வரல இல்லையா, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
அந்த பவரை ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. பவர் இவருக்கு வந்தாச்சுன்னா இவர் வித்துடலாம், அது மாதிரி வித்துறாரு.
ம். ஆமாம்.
இந்த லேடியை கொலை பண்ணி தான் வீட்டுக்கு வந்த வரவழைச்சி கொலை பண்ணி அவங்க வீட்லேயே, அவங்க வீடு வந்து எப்படின்னா சென்ட்ரா வீடு இருக்கும், 2.5 ஏக்கர் சுற்றி தோட்டம் இருக்கும்.
ஓ, ஒரு வீடே 2.5 ஏக்கருக்கு இருக்கும்.
ஆமாம், அது கேரளாவில எல்லாம் அப்படி தான் இருக்கும். இது ஆலப்புழா மாவட்டத்தில் நடக்குது.
ம்.
அந்த கேரளாவில் ஒரு வீடு இருந்தால் அந்த வீட்டை சுற்றி காலி இடம் இருக்கும், அதில் பயிர் வச்சுருப்பாங்க, ஒரு ரோடு மாதிரி ஒரு இது இருக்கும், அதுலேருந்து தான் அவங்க வெளியே வர முடியும், போக முடியும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த வீடு இருக்கக்கூடிய இடம் வந்து கொஞ்சம் மேடாக இருக்கும்.
ம்.
ஏன்னா வந்து அடிக்கடி மழை பெய்யும், அதனால் கொஞ்சம் மேடான இடத்துல வீடு இருக்கும், சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் பள்ளங்களாக இருக்கும்.
ம்.
அந்த வீட்லேயே தோட்டம் இருக்கும், கிணறு இருக்கும். இந்த மாதிரி இந்த பெண்மணியை கொலை செய்து எரிச்சிடுறாரு. எரித்து அப்புறமா புதைச்சிடுறாரு. எரியாத பாகங்கள் இருக்குல்ல, எலும்பு இந்த மாதிரி உள்ள பகுதிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் புதைச்சிடுறாரு. இவங்க கையில் எடுத்துகிட்டு வந்த ஹேண்ட்பேக்கு, அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய செருப்பு, அது கொலுசு, இந்த மாதிரி ஐட்டங்களையும் அங்கே பக்கத்தில் இருக்க கிணத்துல தூக்கி போடுறது.
ம். ஓ.
அந்த மாதிரி இவர் பண்ணிடுறது, பண்ணி அந்த அங்கேயே புதைச்சிடுறது, அங்கேயே கொலை பண்ணி அங்கேயே புதைச்சிடுறது. அங்கே வீட்டுக்கு யாரும் கிடையாது இவரை தவிர.
இப்போ இவரை விசாரிச்சிருப்பாங்கல்ல சார் police? ஏன்னா இவங்க
இல்லை இல்லை இல்லை, இதுக்கு இந்த விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்
யார்? அந்த பிந்துவோட வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ம்
கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள தேடுறாங்க.
ம்
காவல்துறை தேடுறப்போ அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த மனோஜ் கூட தான் இவங்க 2 பேரும் ஆட்டோவில் போவாங்க அப்படின்னு மனோஜை தேடி பார்த்தா மனோஜ் அவனும் வந்து மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சிருக்கான்.
ம் ஓ, அவரே இறந்துடுறாரு.
ஆமாம். ஸோ இந்த இதை லிங்க் பண்ணக்கூடிய அளவுக்கு எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. காவல்துறையும் விசாரித்து பார்த்துட்டு அதை விட்டுறாங்க. அதை வந்து அதோட முடிஞ்சு போகுது அந்த இது.
ம்
அதுக்கப்புறமா இப்போ அவர் எப்படி மாட்டுறார் அப்படின்னா, 2024 ஜெயினம்மா அப்படிங்கிற ஒரு லேடி, அவங்க ஆலப்புழை பக்கத்தில் தான் வீடு அவங்களுக்கு.
ம் ம்
அவங்க வந்து ஒரு 2 ஏக்கர் லேண்ட் இருக்குது அவங்களுக்கு.
ம்
அந்த லேண்டை விற்கிறதுக்காக இவர் அப்ரோச் பண்ணுறாங்க. அப்ரோச் பண்ணி இவர் கூட இதே மாதிரி இவர் எல்லா இடத்துக்கும் சுற்றி கூட்டு போகிறாரு, வராரு, வைக்கிறாரு. இவர் வீட்டுக்கு வராங்க போகிறாங்க, டாக்குமெண்ட் எல்லாம் அதே மாதிரி வாங்கிக்கிறாரு, ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் வாங்கிக்கிறாரு.
ம்
நான் அங்கே காட்டுறேன் இங்கே காட்டுறேன்னு காட்டி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறாரு.
ம்
ஏற்படுத்தி அந்த அம்மா வந்து காணாமல் போயிடுது.
ம்
இப்போ இந்த ஜெயினம்மாவை சேர்ந்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, காணோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்போ என்ன சமாச்சாரம் அப்படின்னு சொல்லி விசாரித்து பார்த்தா அந்த ஜெயினம்மா எங்கே போனாங்க, எப்படி போனாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஜெயினம்மா பேரில் அந்த 2 ஏக்கர் கொடுத்த அந்த லேண்ட் இருக்கு இல்லையா, அந்த லேண்டு வந்து வேற ஒருத்தருக்கு விற்கப்பட்டிருக்கு.
ம் ஓ
அது யார் விற்றுருக்காங்கன்னா இவர் தான் விற்றுருக்காரு.
ஓ, அதே பேட்டர்ன்ல பண்ணியிருக்காரு.
ஆமாம், அந்த பேட்டர்னில் இவர் விற்றதுனால இவர் வந்து அதை பிடிச்சிடுறாங்க police. police பிடிச்சி இவரை கேட்குறாங்க. இவர் நான் ஒன்றும் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாரு.
ம்
எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு.
ம்
அப்புறம் police வந்து துருவி துருவி விசாரிப்பாங்க இல்லையா, இவர் பேரில் என்ன அசட்ஸ் இருக்குது, என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தா ஒரு இடத்துல 1.5 கோடி ரூபா டெபாசிட் பண்ணியிருக்காரு. ஒரு கூட்டுறவு வங்கியில்
ஓ, 1.5 கோடி ரூபாய். ஓ
டெபாசிட் 1.5 கோடி போட்டிருக்காரு. 1.5 கோடிக்கு இவருக்கு என்ன வருமானம்?
ம்
அப்புறம் என்னென்னு பார்த்தாச்சுன்னா அந்த லேண்டு விற்றாங்க இல்லையா, யார் பேருக்கு விற்கப்பட்டதோ அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
ம்
அவங்க சொல்கிறாங்க இவர் தான் வந்து பண்ணி கொடுத்தாரு, எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த பணம் டேலி ஆகுது,
ஓ, இப்போ ஜெயினம்மாவோட இடத்த தான் இவர் விற்றுருக்காரு.
விற்று இவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியுது. அப்புறம் போலீஸுக்கு இவர் மேலே சந்தேகம் வந்துருச்சு.
ம்
சந்தேகம் வந்து அந்த மொத்த இடத்தையும் சர்ச் பண்ணுறாங்க. அந்த தோட்டம் வீடு எல்லாத்தையும் சர்ச் பண்ணால் இவர் வீட்டுக்குள்ளே பார்த்தா நிறைய இடங்களில் இரத்தக்கரைகள் வந்து சுவரில் படிஞ்சிருக்கு.
ஓ.
அதுக்கப்புறமா அந்த கிணறுல போய் பார்க்குறாங்க. அங்கே ஒரு கிணறு இருக்குது, பாழடைஞ்ச கிணறு. அதில் பார்த்தா அந்த லேடிஸ் ஹேண்ட்பேக் இது இந்த கொலுசு கிலுசுலாம் கிடக்கு.
ம்
இது போக ஒரு மண்டை ஓடு இருக்குது.
மண்டை ஓடு கிடைக்குது.
மண்டை ஓடு, அந்த மண்டை ஓடை எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தா அந்த மண்டை ஓடில் 2 பற்கள் வந்து செயற்கை பற்கள், மெட்டலில் செஞ்ச பற்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கு.
ஓ ஆ
உடனே இவங்க வந்து ஜெயினம்மா அது மாதிரி பல் பொருத்தி இருந்தாங்கன்னு விசாரிச்சா அவங்க இல்லை, அவங்க அந்த மாதிரி பல் பொருத்தப்படவில்லை, பொருத்திக்கலை அவங்க.
அவங்க இல்லை, அது ம்
அதனால் என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து அந்த பகுதியில் காணாமல் போன பெண்கள் புகார் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த புகார்கள் எல்லாம் எடுக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி எடுத்து பார்க்கல தான் பிந்து பாலகிருஷ்ணன் சொன்ன பிந்து பத்மநாபன் அவங்க வந்து அந்த கேஸு மாட்டுது.
ம்.
அந்த லேண்டு இது மாதிரி பண்ணி அவங்கள்ட்ட விசாரிக்கல அந்த விவரம் தெரிய வருது. ரெண்டாவது இந்த பல்லு இது மாதிரி போனது யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கையில் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு பார்க்கல 2012 ஆயிஷா அப்படின்னு ஒரு லேடி மிஸ்ஸிங் ஆயிருக்கு. அவங்க சொந்தக்காரங்களை போய் விசாரித்தப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க செயற்கை பல் 2 பொருத்திருந்தாங்க, மெட்டல் பல் அப்படின்னாங்க.
ஓ, அவங்களுக்கு ஆயிஷாக்கும் செபாஸ்டினுக்கும் என்ன சம்பந்தம் சார்?
அவங்களும் இதே மாதிரி லேண்டு வாங்குறதுக்காக, இவங்க லேண்டு விற்கிறதுக்காக, அவங்க லேண்டு வாங்குறதுக்காக இவங்க கூட வந்திருக்காங்க.
ஓ.
அவங்க கூடயும் இதே மாதிரி சுற்றி அடித்து அவங்களெல்லாம் அவங்க பழகி நெருங்கி பழகி வீட்டுக்கு கொண்டு வந்து கணவன் மனைவியாக இருந்து எல்லாம் பண்ணிட்டு அவங்கள கொலை பண்ணி போட்டு, ஆக அவங்ககிட்ட இருந்த பணத்தையும் வாங்கியிருப்பார்.
ம். வாங்கியிருக்காரு.
ஆமாம், இந்த விஷயங்கள்லாம் வந்து இப்போ விசாரணையில் இருக்குது. இப்போ அந்த பல் செயற்கை பல் பொருத்தப்பட்ட அந்த இது இருக்கு இல்லையா, அதை DNA டெஸ்ட்க்கு எடுக்கிறாங்க.
ஓகே, DNA டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
ஆமாம், அனுப்பிச்சா கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ண முடியும் அவங்க தானா அப்படி தானே. இதில் வந்து ஒரு விஷயம் தெரியுது, இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா, சயின்டிஃபிக்கலி கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக வந்து
ம். ம். வேற என்னென்ன மாதிரி ஆதாரங்கள் கிடைச்சு சார் அவங்க வீட்டில்?
ஆமாம். இப்போ வந்து இதுக்கு அடுத்தால வந்து சிந்து அப்படிங்கிற ஒரு லேடியை அதையும் இதே மாதிரி கொலை பண்ணியிருக்காரு. அதுவும் மிஸ்ஸிங். அவங்க சொன்ன டேட்டு மற்ற இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்கையில அதுவும் வருது. ஆக 4 கொலைகள் பண்ணியிருக்காரு.
ம்.
2006, 2012, 2020, 2024 இந்த 4 கொலைகள் இப்போ தெரியுது.
ம்.
ஆனால் அவர் வீட்டில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பாடி கிடைச்சிருக்கு. பாடினா அதாவது ஒவ்வொரு போர்ஷன்
ஒரு பாடியோட பார்ட்ஸ் அங்கங்க கிடைச்சிருக்கு.
பார்ட்ஸ் அப்படி இப்படி அந்த எலும்புகள்லாம் புதைக்கப்பட்டது கிடைச்சிருக்கு.
ம்.
இனிமேல் அவரை வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த உண்மைகள் தெரிய வரும். இந்த பாடி எத்தனை எலும்புகள் எடுக்கப்படுதோ அது எல்லாம் சேர்ந்து எத்தனை பாடியாக, அதாவது இது கையாக இருக்கலாம், இது காலாக இருக்கலாம், தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துல இருந்திருக்கலாம், இது எல்லாம் சேர்ந்தா ஒரு பாடி, அதெல்லாம் சேர்ந்தா ஒரு பாடினா அப்படி பார்க்கையில இதுவும் இதுவும் சேருமா, அது ரெண்டுமே ஒரே மாதிரி உள்ள எலும்புகளா, ஆமாம் அப்படிங்கிறதுலாம் இனிமேல் தான் விசாரணை தெரிய வரும்.
ம். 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 இல்ல 4 தானா, அதுக்கு மேல இருக்குமா?
இப்போ தெரிஞ்சிருக்கிறது வந்து 4.
ம்.
இந்த மன்மதன் அப்படின்னு ஒரு சினிமா வந்தது இல்லையா, அதில் சிம்பு நடிச்சிருப்பார்.
ம்.
அந்த மாதிரி இவர் ஒரு மலையாளத்து மன்மதன் அந்த மாதிரி பண்ணியிருக்கார் செபாஸ்டின்.
ம்.
வயசு 68 வயசு.
ம்.
அவ 2006 ஆரம்பிச்சு 2025 வரைக்கும் என்ன விடலை அவர்.
ஒரு 20 வருஷத்துல 4 பெண்களை கொலை பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரே மாதிரி பேட்டர்ன்ல.
ஒரே மாதிரி டைப்பு, ஒரே மாதிரி பேட்டர்ன். என்ன பேட்டர்னா, பெண்கள், இவரோட தொழில் வந்து நிலத்தை வாங்குறது விற்கிறது.
ம்.
அந்த தொழிலில் அவர் வந்து அவங்ககிட்ட வரக்கூடியவங்களை நம்ப வச்சு, அதுவும் மிடில் ஏஜ் 40 வயசுக்கு மேலே, ஆமாம், அப்படி உள்ள பெண்களாக செலக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட நல்ல அன்பாக நடந்துக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி நடித்து, இவர் தொழில் மூலமாக உதவி செய்கிற மாதிரி நடித்து அவங்க அன்பை பெற்று அவங்க கூட பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு கடைசியில் அவங்ககிட்ட இருக்க காசையும் வாங்கிட்டு, இல்லை அவங்ககிட்ட இருக்க நிலத்தையும் வாங்கிட்டு, அதாவது நிலத்தை விற்கணுங்கிறவங்ககிட்ட பவர் ஆஃப் அட்டார்னியை வாங்கி விற்றுறது, வாங்கணுங்கிறவங்ககிட்ட பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டு அவங்கள கொலை பண்ணிடுறது.
ஒரு 40ல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிறவங்க. இல்லை சார், இவர் பார்த்தீங்கன்னா இவர் தனியாக தான் இந்த கொலைகள் எல்லாம் பண்ணியிருப்பாரா சார்? ஏன்னா 68 ஆட்கள், ஏன்னா 68 வயசு ஆகுது இல்லையா சார் இவருக்கு?
அதெல்லாம் இந்த மேலாம் விசாரணைகள் தெரிய வரும். ஏன்னா ஆமாம், இல்லை இது வந்து அந்த பெண்கள் எல்லாருமே இவர் வந்து பழகிடுறாரு, இவரை நம்பிடுறாங்க, ஒரு கணவன் மனைவி உறவுக்கு கூட வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு வந்தவங்க வந்து பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஆக இவர் இந்த இது வரைக்கும் பண்ணியிருக்கிறார் இல்லையா, அந்த பண்ண விஷயங்களில் எவ்வளோ எவ்வளோ பணம் வந்தது, அதை எங்கெங்கே முதலீடு பண்ணார், எப்படி செலவு பண்ணார் அப்படிங்கிறது விசாரிக்கப்படணும். அப்புறம் வந்து இவருக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் எப்படி வந்தது. இந்த இதில் வந்து இந்த பேட்டர்னில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கொலை செய்யப்பட்டவங்களை முதல்ல கொலை செய்யலை, அவங்கள வந்து இரத்தக்கரை வந்திருக்கு. இப்போ இரத்தக்கரை வரக்கூடிய அளவுக்கு வெட்டியோ குத்தியோ சோறில் மோதியோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தான் அந்த இரத்தக்கரை வீட்டில் சோறுகள்லாம் இருக்குது.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் கொலை செஞ்சதுக்கப்புறம் இந்த பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறார்.
ம்.
யோசித்து கொளுத்திட்டா எரிஞ்சிரும், சாம்பலாக போயிடும் அப்படின்னு நினச்சி கொளுத்துறாரு.
ம். ம்.
அப்படி கொளுத்துறதுல சில பகுதிகள் எரியாமல் போகும், எலும்பு அது மாதிரி உள்ள பகுதிகள், அதை எடுத்து இது மாதிரி புதைச்சிருது.
ம். ஓ, அவங்கள எரிச்சதுக்கு அப்புறம் புதைச்சிடுறாரு.
எதெல்லாம் எரியாத பகுதியோ, எதெல்லாம் அன்னைக்கு எரிக்க முடியல எரியலையோ அதை புதைச்சிருது.
ம்.
சில போர்ஷன் எடுத்து அந்த ஆற்றுல இது இருக்க நம்ம கிணத்துல தூக்கி போட்டுருது.
கிணத்துல போட்டுறாரு.
அந்த பாழடைஞ்ச கிணத்துல அதெல்லாம் விழுந்து அது எல்லாமே போய் மண்டை ஓடு மட்டும் கிடச்சிருக்கு.
இப்போ எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2006 இந்த பிந்துன்றவங்களை வந்து கொலை பண்ணியிருக்காரு, இல்லை அவங்க மூலியமா அவங்களோட லேண்டை இவர் வித்திருக்காருன்னா அந்த கேஸை police ஒழுங்கா விசாரிச்சிருந்தாங்கன்னா அத்த 3 பெண்களை வந்து காப்பாற்றி இருக்கலாம் இல்லையா சார்? ஜஸ்ட் ஒரு மிஸ்ஸிங் கேஸாக தானே அதை பார்த்துருக்காங்க அவங்க.
நிச்சயமா நிச்சயமா 2006லாம் கிட்டத்தட்ட ஃபோன் வர ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அப்போ செல்ஃபோன் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கலாம்.
ம்.
ரெண்டாவது, மனோஜ் இறந்து போனார்னா எப்படி இறந்து போனார்?
ஒரு ஐ விட்னஸே அவர் தான் மனோஜ்.
ஆமாம். ரெண்டாவது, அந்த பவர் ஆஃப் அட்டர்னி யார் கையெழுத்து போட்டா?
ம். ம்.
பிந்து கையெழுத்து போட்டாங்களா? பிந்துன்னு சொல்லிட்டு யாராவது வந்து கையெழுத்து போட்டாங்களா? அவங்கள யாருன்னு விசாரிச்சிருக்கணும்.
ம்.
அதே மாதிரி அந்த இதை ரிஜிஸ்டர் பண்ணாங்க இல்லையா, அந்த ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் வேலை கூடியவங்கள விசாரிச்சிருக்கணும்.
ம். ம்.
யார் பேருக்கு மாற்றப்பட்டதோ அவங்களையும் விசாரிச்சிருக்கணும். அவங்க எவ்வளோ பணம் இவருக்கு கொடுத்தாங்க, அப்போ இவர் அக்கௌண்ட்டில் என்ன பணம் வந்ததா, இல்லை வேறு ஏதாவது இடம் வாங்கினாரா, இது மாதிரி டெபாசிட் ஏதாவது பண்ணாரா அப்படிங்கிறதையும் விசாரிச்சிருக்கணும்.
ம். ம். இப்போ இந்த கேஸ் ஆமா.
ஒவ்வொரு வழக்கையும் மிஸ்ஸிங் அப்படிங்கிறது வந்து ஒரு கொலை வழக்காக நினச்சி தான் விசாரிக்கணும்.
ம். ஏன்னா ஒரு ஆமா.
அப்படி விசாரித்தா தான் வந்து உண்மை நமக்கு தெரிய வரும்.
ம்.
நம்ம சாதாரணமாக ஏதோ மிஸ்ஸிங், பொதுவாக என்னென்னா இந்த மாதிரி பெண்கள்லாம் விவரம் தெரியாதவங்க கிடையாது.
ம்.
ஒரு 18 வயசு பெண் குழந்தை காணாமல் போச்சுன்னா அதுக்கு விவரம் தெரியாது. லவ் அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. லவ் பண்ணுற மாதிரி நடித்து அவங்கள கடத்திட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. வேறு விபச்சாரம் இதே மாதிரி தொழிலுக்கு கட்டுக்கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் 40 வயதுக்கு மேலே உள்ள பெண்கள் வந்து ஓரளவு விவரம் தெரிஞ்சவங்க,
காணாம போன பெண்கள் எல்லாருமே ஒரு 40 வயசுக்கு மேல இருக்க ஆட்கள் தான்.
மேலே உள்ளவங்க தான். இவரோட செலெக்ஷனே அதான். இவர் வந்து யாரை செலக்ட் பண்ணுறாருன்னா 40லேருந்து 60 வரைக்கும் அது மாதிரி செலக்ட் பண்ணி அவங்க போகையில் என்ன நினைப்பாங்க வீட்டில் இருக்கவங்களும், அப்படி ஒன்றும் விவரம் தெரியாதவங்க கிடையாது, விஷயம் தெரியாதவங்க கிடையாது, அவ்வளோ ஈஸியாக ஏமாற மாட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டாவது அவங்களும் வந்து ஒரு பொறுப்பு உள்ளவங்க. அதாவது லேண்டை விற்கிறதுக்கு இல்லை லேண்டு வாங்குறதுக்கு. அப்போ அவங்க கையில் காசு இருக்குது, இல்லை வேல்யூ உள்ள லேண்ட் இருக்குது, அந்த அளவுக்கு விவரம் உள்ளவங்க.
அந்த மாதிரி ஆட்களை தான் இவர் சூஸ் பண்ணி கொலை பண்ணியிருக்காரு.
ஆமாம், அதாவது ஆண்கள் மற்றவங்க யாரையும் பண்ணால் தெரிஞ்சிடும், அவங்க வந்து எதிர்த்தாங்கன்னா தாங்க முடியாது. பெண்களை வந்து ஃபஸ்ட்டு அவங்களோட நம்பிக்கையை பெறுறாரு. ஒருத்தர் ஏமாத்தணும்னு அவங்க நம்பிக்கையை பெறணும்னு சொல்லி ஆசையை தூண்டணும் அப்படிம்பாங்க இல்லையா, அவரை நம்பிக்கையை முதல்ல பெற்றுக்கிட்டு அப்புறம் அவங்கள்ட்ட ஆசையை தூண்டுறாரு. தூண்டி அவங்கள லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ணி அவங்க கூட பழகி, அப்போது அவங்கக்கிட்ட என்ன சொல்லுவார் இவர், இது மாதிரி நான் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், நிறைய எனக்கு கோடிக்கணக்கில் பணம் வரும்.
இல்ல ஆமா சார், இவர் பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் மட்டும் பண்ணல, இவர் அங்க நகை கடை ஓனா வச்சிருக்காரா, ரொம்ப பிரபலமான ஆளா சார் இவர் அங்க.
அதான் அவ்வளோ வசதியாக இருந்தவர் ஆசை காட்டி இந்த பெண்களை அப்படி அவர் வலையில் இழுத்து இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இது வந்து முதற்கட்ட விசாரணை தான். முழு விசாரணைங்கிறது மொத்தமாக இந்த 4 வழக்கு இப்போ தெரியுது. இந்த 40 வழக்கு இருக்குதா என்ன அப்படிங்கிறது இனிமேல் ஃபுல் விசாரணை தெரியும்.
ஏன்னா அவரு இப்போ 68 வயசுனா 20 வருஷமான அவர் 48 வயசுல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாரு இல்லையா சார்? இதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காரு, இல்ல அந்த 2.5 ஏக்கர் இடத்துல இன்னும் எத்தனை பிணங்களை புதைச்சி வச்சிருக்காருன்னு எதுவுமே தெரியாது.
மொத்தத்தையும் விசாரிப்பாங்க. ஜேசிபி வச்சு தோண்டிட்டு இருக்காங்க. இப்போ ஜேசிபி வச்சு தோண்டி தான் எடுத்துட்டு இருக்காங்க இந்த எலும்பெல்லாம். அதனால இது தவிர இவருக்கு வேற சொந்தமான இடங்கள் இருக்கா, இவர் உறவினர்கள் யாரு, இவருக்கு மனைவி இருக்காங்களா, இவருக்கு யார் பேர்லெல்லாம் சொத்து எழுதி வச்சிருக்காரு, இது எவ்வளோ சம்பாதிச்சிருக்காரு, இவரோட பேங்க் அக்கௌண்ட் கணக்கு என்ன, எல்லா விஷயங்களையும் பார்ப்பாங்க.
இந்த சீரியல் கில்லர்லாம் வந்து ஒரு இவரு கொலை பண்ணதை பார்த்தா பணத்துக்காக கொலை பண்ணியிருப்பாரா, இல்ல இந்த பெண்கள் மேல இருக்க ஒரு ஆசையில பண்ணியிருப்பாரா சார்?
அதான் நீங்கள் அதாவது இது சரியான கேள்வி. என்னென்னா, அவர் ஃபஸ்ட்டு அவங்க ஆசையை தூண்டி, அதாவது அவங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி அவங்க கூட பழகி அவங்க ஆசையை தூண்டி அவங்கள அனுபவிச்சிடுறாரு. அப்புறமா அவங்க மூலமாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தையும் அபகரிச்சிடுறாரு. ஆக ரெண்டும் கிடச்சிருது அவருக்கு. ரெண்டும் கிடச்சி அதுக்கப்புறம் அவங்கள இல்லாமல் ஆக்கிடுறாரு. இல்லாமல் ஆக்கி அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணிடுறாரு.
இல்ல இவரு இவ்வளோ ஒரு கொலை பண்றாருன்னா இப்போ police இருக்காங்க, இப்போ நம்ம ரிஜிஸ்டர் பண்றோம்னா ரிஜிஸ்டர் கேட்பாரு, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு சொல்ல இவ்வளோ பேரை ஏமாத்தி எப்படி சார் ஒரு ஆள் இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியும்?
அதாவது அங்கிருந்து காவல்துறை வந்து இந்த வழக்குகளை சரியாக ஹேண்டில் பண்ணல அப்படிங்கிறது தான்.
ஒரு கவர்மெண்ட்டே ஏமாத்துற மாதிரி தான் சார். ஒரு கொலை பண்றாரு, ஒரு ரிஜிஸ்டர் பண்றாரு,
ஆமாம், அதாவது காவல்துறை வந்து ஏமாந்துருக்காங்கன்னு சொல்லணும். இவர் வந்து தவறு செய்கிறவர், குற்றவாளி. அவர் எப்போதுமே ஏமாத்தணும் தான் நினைப்பார்.
ஒரு பேங்க்ல போய் 1.5 கோடி டெபாசிட் பண்றாரு, யாருமே இவரை கேட்டிருக்க முடியாதா?
அதான் சொல்கிறோம் இல்லையா, நகைக்கடை இருக்குது, அது இருக்குது அப்படின்னு அவங்க எப்படி வந்ததுன்னு கேட்கறது இல்லை. இப்போ தானே கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
எப்படி பணம் வந்தது, ஒயிட்டாக தான் டெபாசிட் பண்ண முடியும், பிளாக்காக டெபாசிட் பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வர போய் தான் மாட்டிக்கிறாங்க. இப்போ ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து, இந்த சீரியல் கில்லர்ஸ் அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரே பேட்டர்னில் கொலை பண்ணுறது. அதாவது பெண்களை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அவங்க கூட பழகி அவங்க இவரை தேடி வராங்க, பிஸ்னஸ் விஷயமா தேடி வராங்க.
அவர் அந்த மாதிரி ஒரு தொழிலை சூஸ் பண்ணி வச்சிருக்காரு.
அவங்க தேடி வராங்க, தேடி வர்றவங்க பழகி அவங்கள நம்பிக்கை ஏற்படுத்துறாரு. அப்புறம் அவங்க கூட பழகுறாரு, அவங்க கூட பழகி அதுக்கப்புறமா அவங்கள கொலை பண்ணுறாரு. கொலை பண்ணிவிட்டு அவங்களோட சொத்தை ஏமாற்றி எடுத்துக்கிறாரு. ஏமாற்றி எடுத்ததுக்கப்புறம் அந்த உடலை, பிரேதத்தை அதை வந்து காணாமல் ஆக்கிறாரு. அதாவது ஐபிசி இந்தியன் பீனல் கோடில் 302 செக்ஷன் வந்து மர்டர். கொலை செய்கிறதுக்கு, கொலை செய்தால் ஒருத்தருக்கு என்ன தண்டனையோ, ஆயுள் தண்டனையோ மரண தண்டனை, மேக்சிமம் மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம். ஆயுள் தண்டனை நார்மலாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி தண்டனை வந்து அந்த கொலையை மறைக்கிறாங்கல்ல, ஒருத்தர் கொலை பண்ணிட்டு அந்த பாடியை மறைக்கிறார்ல, கொலையை மறைக்கிறார் இல்லையா, அதுக்கு 201 IPC section. இதுக்கு என்ன தண்டனையோ அதுக்கு ஈக்குவல் தண்டனை கொடுப்பாங்க. இப்போ சில கொலை வழக்குகளில் ரெட்டை ஆயுள் தண்டனைன்னு கொடுத்துருப்பாங்க. இறந்து போனது ஒரு ஆள் தான் இருக்கும். என்ன இது ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்கன்னா, கொலை பண்ணதுக்கு ஒரு ஆயுள் தண்டனை, அந்த கொலையை மறைச்சதுக்கு ஒரு ஆயுள் தண்டனை.
கொலை பண்ணது, கொலை மறைச்சது.
ஆக அதுக்கு ஈக்குவலானது. அப்போ இவர் கொலையும் பண்ணியிருக்காரு, இவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, பெண்களை நம்பிக்கை மோசடி பண்ணியிருக்காரு, அவங்க கூட பாலியல் ஒரு இது உறவு வச்சிருக்காரு, அப்புறம் வந்து அவங்கள கொலை பண்ணியிருக்காரு, அவங்க சொத்துக்களை கையாடல் படி அதை அனுபவிச்சிருக்காரு, அந்த கொலை செய்த பிரேதத்தை மறைச்சிருக்கார், அழிச்சிருக்காரு, மறைச்சிருக்காரு.
இவருக்கு அதிகபட்ச தண்டனையே என்ன வேணா கிடைக்கல.
ஆமாம், 5 விதமான குற்றங்கள் இவர் பண்ணியிருக்கிறார். அதனால் இவருக்கு வந்து சரியான தண்டனை கிடைக்கும். பட் இந்த கேஸை வந்து காவல்துறை ரொம்ப திறமையாக ஹேண்டில் பண்ணணும். என்ன அப்படின்னா, இதில் நேரடி சாட்சிகள் யாரும் கிடையாது.
இவர் ஒரு ஆள் தான் பண்ணாரா இல்லை இவர் கூட?
ஆமாம், சந்தர்ப்ப சாட்சிகள், அப்புறம் சயின்டிஃபிக் எவிடன்ஸ், இதை வச்சு தான் இந்த வழக்கை வந்து ப்ரூவ் பண்ணணும். அதனால் இந்த வழக்கை ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கஷ்டமான விஷயம்தான்.
ஏன்னா ரொம்ப கஷ்டம் தானே சார். இவர் தான் பண்ணாரான்னு தெரியாது, ஆனா இவர் வீட்டை சுத்தி யார் வேணா பண்ணியிருக்கலாம்னு சொல்லலாம் அவரு.
ஆமாம், நிச்சயமாக சொல்லலாம்.
இல்லை நான் தொழில் ரீதியா மட்டும்தான் அவங்கள ஏமாத்தினேன், நான் அவங்கள கொலை பண்ணலன்னு கூட சொல்லி தப்பிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
என்ன அப்படின்னா, இப்போ யார் இறந்து போனாங்களோ, ஜெயினம்மா அப்படின்னு இறந்து போனாங்க, ஜெயினம்மாவோட சொத்து விற்கப்பட்டிருக்கு. யாரிடம் விற்கப்பட்டிருக்கு, யாரால் விற்கப்பட்டிருக்கு, அப்போ அது வருது இல்லையா, அங்கே மாட்டிக்கிறார் இல்லையா?
ஏன்னா 2006 அந்த காலகட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்காது.
ஆமாம்.
இப்போ 2024 தான் ஜெயினம்மா வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, காணாம போயிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்.
அதே மாதிரி ஆயிஷா கேஸில் பல்லு, அந்த பல்லுங்கிறது ஒரு நல்ல எவிடன்ஸ்.
இப்போ அந்த பல்லு வந்து வேற யாரும் கட்டலை, இவங்க தான் கட்டியிருக்காங்க. இப்போ அவங்க வீட்டில் இருக்கவங்க கூட அவங்களோட குழந்தைகள், ஹஸ்பண்டு, அவங்க DNA test எடுத்து பார்த்து இந்த பல்லை யார் கட்டினான்னு அந்த டாக்டரை விசாரித்து, அவர் இப்போ உயிரோடு இருந்து அவர் அவைலபிளாக இருந்தாருன்னா அவர்கிட்ட விசாரிச்சா நான் தான் அந்த பல்லை கட்டினேன் அப்படின்னு சொன்னார்னா,
டிஎன்ஏ. ஏன்னா இந்த 4 கேஸ்லயுமே இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு.
ஆமாம், நாலுலையும் இவர் தான் அக்யூஸ்டு. அதனால் இந்த 4 வழக்குலையும் காவல்துறை வந்து தீவிரமாக விசாரணை பண்ணி சாட்சிகள் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி, சாட்சியங்களையும் ப்ரொடியூஸ் பண்ணி, மெட்டீரியல் எவிடன்ஸு, டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸையும் ப்ரொடியூஸ் பண்ணி இவருக்கு நீதிமன்றம் மூலமாக மேக்சிமம் தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதை மாதிரி இன்னொருத்தர் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட.
ரொம்ப நன்றி சார்.